எனக்கு நலங்கு வச்சாலும் யாருமா எங்கிறாங்க? எங்கன்னா போய் நலங்கு வச்சுக்கிறீங்களா? அதுக்கு முன்ன என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொழிகிற மாதிரியா மொழிங்க? ஆ? அஞ்சு பேர் ஆளு சுத்திங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்களா தட்டல? இவன் ஜக்காத்துக்களை பாய் பாய் வாசல் பாக்க வாங்கி குடிங்க.
டேய் ரமேஷே, கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாம்.
ஆ என்ன
டேய், என்னடா பாக்குற?
பின்னால போடுறாங்க உள்ளவா?
உள்ள வந்து தராங்களாம்பா. ஆமா.
ஆ ஏமா நலங்கு சிறப்பா முடிஞ்சதுமா.
ம், டேய் அடுத்த மொழிடா.
மொய்ய மொய்ய பட்ட மொய்யே பட்ட மொய்யே.
டேய் பட்டு மொழி.
மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரி, பொண்ணுக்கு சொந்தக்காரி, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்கோ. மொய் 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 மொய்யே. சரி சொல்லு. இன்னும் மூசாமி ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். சோப்பநாயகியா? சோப்பநாயகி அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக எவ்வளவுமா 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யம் மா மெய்ய மொய்னா சரக்கு பின்னாடி என்ன எதுக்குமே ஒன்றும் மசிய மாட்டேங்கிறீங்க. மொய்யும் வைக்க மாட்டேன், அங்கேயும் போய் சாப்பிட மாட்டேன்.
ஏய்,
ஆ
தலைவர் இருக்கிறாரு பாரு,
தலைவர்
தலைவர் ஐயா இருக்கிறாரு பாரு, மொழி வாங்க 500 ரூபாய்.
நாடாம உட்காந்து இருக்கிறாங்க பாரு.
மொய் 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 வாங்க.
வாடா தலைவர் வாடா.
500 ரூபாய் தான் வைப்பாரு.
100 ரூபாயா? பேரு பேர் சொல்லு.
200 ரூபாய்.
இதாண்டி தேவடியா? என் மொண்டாட்டம் காட்டுப்பா கம்முனு.
ஏய்
என் மொண்டாட்டன் பார்த்தா பத்து பத்து என் மொண்டாட்டி பக்கத்துல நின்னு பத்தில் கொடுப்பான். அதே ஞாபகத்தில் சொல்லிட்டேன். இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் கலைவாணி மகாலிங்கம் ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 201 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிள்ளை ஒண்ணு இல்லையா? பேரு இன்னும் பெயர் சொல்ல விரும்பாத ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 11 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யம்
யாருக்கும் எது வரல.
பத்திரிக்கை அடிச்சு துட்டு கூட வரலையாப்பா?
ஐயரே, எல்லாம் எங்க அம்மா வீட்டு தானே தான் வருவாங்க.
என்ன எந்த கல்யாணத்துல போய் உங்க அப்பா மொய் வச்சா தானே உனக்கு வைப்பாங்க.
ஏய், என்னுடைய தந்தை போவாத திருமணமே கிடையாது.
துண்டு காமன் சோறு எழுதி போடி அடிக்குது. My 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 ஈ என்ன மொய் ஈன்னு ஆகி போச்சு இன்னைக்கு. அம்மா தாய் கூட யோசனை பண்றீங்க, மொய் வைக்கணும் பொழுது துட்டியா தராது வந்து தானே யோசனை பண்றீங்க. உங்க கஷ்டம் எனக்கு நல்லா தெரியுது. பணமா கொடுத்தாலுமா காதுல முகலுக்கு கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடுக்கல்ல வச்சு ரசீதே தந்து கொடுப்போம். சௌகரியமா தான் மூட்டுங்க, இல்ல மொய் போட்டு போங்க. மொய் முடிஞ்சுதுமா. மொய் அவள் தான்.
டேய் அடுத்த ஐடிடா.
பூவரசா பூவரசா அடுப்புல தண்ணி ஊத்து.
என்னடா இது?
பட்டங்க
சேனல் ஏடா பட்டம் கட்டுவாங்க.
ஏய் பட்டு இல்லை வாய் மட்டும் தான் இருந்துச்சு, நான் என்ன பண்றது? நேற்று எங்க போறது இந்த பட்டத்துக்கு?
அடுத்து ஐயரு.
நான் போட்டு
ஐயருப்பா.
ஏ கம்முனு டேய், அரிசி ஊற வைக்காத, அடுப்புல தண்ணி ஊற்றி சரக்கெல்லாம் ரூம்ல வச்சு போடுறான். யாரும் ஒரு கட்டியும் கொடுக்காத. ஐயர் கணத்துல விட்டாராமா?
டேய் எப்படிடா?
போன் பண்ணி சீக்கிரம் கிளம்பி வாங்க ஐயர். என்ன மாடு பிடிச்சி கட்டி வரது போய்க்கிறாரு, கவுரு கால் சுத்தி நீ சும்மா தள்ளிட்டுக்குது.
ஏண்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
என்னமா அம்மா போச்சு, ஐயர்ல அந்த கல்யாணம் பண்ண கூடாதா?
எப்படி பண்ணுவ?
ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன்.
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர்கிட்ட வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படின்னா ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? நீ பாத்தியா எங்க அம்மால வச்சிருந்த?
மந்திரம் தெரியும் சொன்ன, அதனால கேட்டேன்டா.
ஐயர் வீட்டு வேலை செய்தாங்களே, அப்ப எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன். ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒண்ணு பிடிச்சின்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா,
ஆபத்து பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லிட்டுமா? வேற வாய் பூசிட்டு எரியுது.
சரி வாயில் போட்டுக்கோ.
மாலை எடுத்துட்டோடி.
டேய் யாரு யாரு டீ போட்டு பேசுற?
பிராமணன் எல்லாம் அப்படி தாண்டி பேசுவா. சூத்திரம் முட்டோம். அடே அபிஷ்டு, அடே திராப்ப, என்னடி பேசிட்டு இருக்க? வாத்தால சாரமா முட்டோம்.
அப்படி
பெருமணி இருக்காளவா, நல்லா பித்தளை தேவசா மாதிரி இருக்கா பாரு. நௌரி அப்படி.
ஏ பூவே, என்னடா செய்ற?
என்னம்மா என்னம்மா என்ன?
வேடாங்க, சோடா வாங்கி
ஓ கடையாண்டு போய் கேட்டோமா, சோடா கேட்டா போடான்றாருமா கடைக்காரு.
யார் சொல்றது? அவரே சொல்.
மிச்சிர் தாங்குதுன்றாரு. நான் எங்க போறது?
மிச்சர் சாப்பிட்டு கத்தி கிடக்குவா.
ஐயரே அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
சொடா கேட்டா போடான்ட்டல, அவ சொடா வேணாம், நீ போடி. சுக்கா மரணம் பங்காளிங்களா வந்துட்டாங்களா?
இடிச்சு அப்படி எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்க கேக்குறீங்க?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சுப்பா.
ரைட். ஸ்ரீ சேவை சரியா வார்த்தை வார்த்தை கூட வந்தாரம் கேட்டா மாதிரி மீஸ் எடுக்கிறவங்களா மீஸ் எடுத்துக்கலாம்.
ஐயோ ஐயோ,
எங்க சொல்ல வேண்டிய வார்த்தை எங்க சொல்ற?
ஏங்க கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்க, தாடி மிஸ் வந்தா அசிங்கமா இருக்காது?
ஓ
ஏய் எல்லாம் சுத்தமா பண்ணிட்டான், சுத்தமா பண்ணிட்டான்.
சுத்தமா பண்ணிட்டாளா? Right okay. உடம்பால் தானே
ஐயோ ஐயோ,
என்ன ஐயரா ஐயரு விட்டு பீடியா நீ?
கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் மாதிரி தானேங்க.
பாரு தான்.
மாங்கலி வாங்கிட்டாளா?
அதுக்கு எது பாரியா?
தேங்காயில சுத்தி வச்சிருக்கா தெரியல.
ஏன் கண்ணு தெரியல உனக்கு?
தேங்காயில சுத்தி வச்சிருக்காடா உத்தலை ஈச்ச மரம் இருக்கா விரும்பினரா?
அதெல்லாம் பார்க்க தெரியல நீ.
ஒண்ணு வாழ்ந்துருக்கணும்.
ஐரா ஐரா பீடு ஐரா தெரியல.
ஏய் பிராமண எல்லாம் சமஸ்கிருதம் அப்படிதான் பேசுவா, நோக்கு தெரியாதோ?
இன்னும் போடா வாடான்னு பேசுற. சரி சொல்லு.
விரும்பினர். குருவே குருவே விண்ணப்பட்டு காணாய், காதலித்து கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆற்காடு பஸ் ஆற்காடு பைபாஸுக்கு 6 மணிக்கு வரனா 7 மணிக்கு வந்து நின்றவனும் யாரது? ஐயா சொல்றாளா? ஆச்சு வாங்கியார மறந்தவனும் அடுத்தவன் பையிலிருந்து எடுத்து போட்டவனும் இவனுக்கெல்லாம் யாது வரன்னு கேட்டான் ஜாம்பு வேந்தன். ஓடுற ரயில் வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா தாலி கதவு தர ஹரிச்சந்திரா வழிவிடு உங்க ஐயால தூங்குடா.
ஏன் முகூர்த்த மேல நிறுத்திட்டா?
எது முகத்து மேல?
இதோ என் முகத்து மேல. யோ ஐயரே,
என்ன என் சக்காலத்தி சிரிச்சுட்டே இருக்கா?
யோ
என்ன குமுறி குமுறி சிரிக்கிறாளே?
உனதாயா இந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க?
எங்க?
சுடுகாட்டுல ஹரிச்சந்திர கோயில சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
ஐயா அச்சத்து கோயில் சொல்ல தேதியா?
இல்ல
நான் ரெண்டாம் கட்ட ஐயருங்க. காரியம் கரமாத்திரம் புண்ணியதானத்துக்கு தான் போவேன்.
அதான் அதே நினைப்பாக்குறேன்.
சரி, கல்யாண மந்திரமே சொல்லிடுறேன்.
சொல்லு.
வாடாம்பி, நல்லா இருக்கியா? ஆத்துல கோபுரா சைக்குமா இருக்கலா? உட்கார்றா. சின்ன பூவரசா. சொல்லிடுமா. ஆம் ஆம் ஸ்ரீ சைலே சதேவம்
ஜெனரேட்டர் கிளம்பிட்டாரா?
நாயவ ஓ பா. ஏய் ஏய் ஏய், என்னடா பண்றீங்க? நான் என்ன மந்திரம் சொல்லிட்டேன், என்ன படிக்கிறீங்க? தள்ளி உட்காரியா? ஏய், அந்த பக்கம் தள்ளி உட்காரியா? ஏய், இப்படி தள்ளி உட்காரி. மாப்பிள்ளை விட இவ தான் பூட காசெல்லாம் இருக்கா. என்ன? ஐயோ ஓ,
ஐயரே, எங்க மாமா என்ன சீண்டிக்கினே இருக்கிறாரு.
நீ சீண்டு அவரை ஒன்று நோண்டோம் எப்படின்னா போங்க. பெருமணி இருக்கா?
ஐயரே விடுங்க விடுங்க, ஏன் கோபப்படுறீங்க?
சரி சரிம்மா,
அறியாதுங்க அப்படிதான். நீங்க எல்லாம் பாக்காதீங்க.
கம்முன்னு இருப்பா. கல்யாணம் மந்திரத்தை சொல்லிட்டு போயிடுறேன். ஸ்ரீ சேலே சரியா வாத்தி வாத்தி உலக ஜெகமாதமணி கஸ்தூரி திலகலாட்ட விஜயஸ்தலே கௌசூம் நான் சக்கே நமக்கு இதோ கருத்திலே வெடிக்கிறே கங்கணம் கோவஸ்த பரமேஸ்வர கோபால சூடாமணி. 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய நமஹ, அம்போகத்தை வாங்கியாய நமஹ, டிபனுக்கு தனியா 1000 ரூபாய் தலைவராண்ட வாங்கியாய நமஹ, அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமஹ, ஆற்காடு போய் இறங்கியா நமஹ, ஆளுக்கு நாளைக்கு ஒரு வரை சாப்பிட்டா நமஹ, வீட்டு போய் தூங்குறவங்க தூங்கியா நமஹ, பஸ் ஸ்டாண்ட்ல உலாத்திரம் உலாத்தியா நமஹ. இன்னைக்கு சூனாம்பேடு பக்கத்துல சூனாம்பேடு மேல்மருவத்தூர் சூனாம்பேடு நாடகத்துக்கு சீக்கிரமாய் வந்து சேர்ந்தினமாய நமக. கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி.
ஐயோ ஐயோ,
மாலைய மாத்திர குழந்தை மறந்துட்டா.
எங்க போறவ?
தெரியலப்பா.